ॐ भद्रं कर्णेभिः शृणुयाम देवाः, भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः।
வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இயந்திரங்கள் பல வகையில் பரவலாக காணப்படுகிறது. பல பேர் வாங்கி வீட்டில் வைத்து பூஜை செய்கிறார்கள். ஆனால் இது சரியாக இருக்கிறதா என்பது சந்தேகத்திற்கு உரியது. குறிப்பாக சக்கரங்களில் சக்தி வாய்ந்ததும் பிரபல்யமானதும் ஆக இருப்பது ஸ்ரீ சக்கரம். பல தேவாலயங்களிலும் ஆச்சாரிய புருஷர்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. என்ற போதிலும் அதைவிட பல மடங்கு சக்தி வாய்ந்ததும் அனைவரும் அனைவரும் எளிதில் கையாளக்கூடியதும் ஆன மகா காளி யந்திரம் அது பற்றித்தான் இன்றைய பதிவு. ஸ்ரீசக்கரம் வழிபாடு என்றால் பல சட்ட திட்டங்கள், ஆச்சார அனுஷ்டானங்கள் கடைப்பிடிக்க வேண்டி வரும். ஆனால் காளியந்திரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சாதாரணமாக எப்பொழுதும் போல் நாம் வழிபடலாம். எந்தவித கட்டுப்பாடும் அல்லது விதிமுறையும் அவ்வளவாக இல்லை. இது உஜ்ஜயினி மாகாளீஸ் மாகாளீஸ்வரி வரி அவளது பூரண அருள் கடாட்சத்திற்கு பாத்திரமான மகா கவி காளிதாசன் என்பவரால் வடிவமைக்கப்பட்டு உஜ்ஜயினி மாகாளி முன் பிரதிஷ்டை செய்யப்பட்டது.
மன்னர் விக்ரமாதித்யனுக்கு என்று விசேஷமாக இந்த யந்திரத்தை அருளச் செய்து இந்த யந்திர வழிபாடு முறையை உஜ்ஜயினி மன்னன் விக்ரமாதித்யனுக்கு அருளச் செய்தார் என்பது வரலாற்று குறிப்பு. இதன் நன்மைகள்: கலங்கிய மனதில் தெளிவு ஏற்படும். தாங்க முடியாத எதிரிகள் தொல்லைகள் அகலும். வழக்கு வியாஜ்யம் எப்போதும் வெற்றியை தரும். மனோபலம் பெருகும். வியாதிகள் குணம் அடையப்பெறும். அதைரியம், பயம் போன்றவை கெட்ட நெருங்காது. திருமண தடை, குழந்தை பேரின்மை விலகி விரும்பியது கைகூடும். இத்துணை மகத்துவம் பொருந்திய இந்த யந்திர வழிபாடு நீண்ட காலமாக மூடி மறைக்கப்பட்டு ரகசியம் காக்கப்பட்டது. விஜயநகர பேரரசை நிறுவிய மகான் வித்யாரண்யர் இதை துல்லியமாக ஆராய்ந்து குறிப்பிட்ட சிலருக்கு மட்டுமே போதித்தார். ஏனென்றால் வீணார் கைக்கு போய்விட்டால் அவர்கள் நாத்திக வாதம் பேசி இதை கேலி கூத்தாக்கி விடுவார்கள். ஆகவேதான் ரகசியம் காக்கப்பட்டது. மாகாளி உக்ர ஸ்வரூபிணி. கோபம் என்று வந்துவிட்டால் அக்னி தேவனால் கூட தாங்கிக் கொள்ள இயலாது.
ஆகவே பூரண நம்பிக்கை, பக்தி, சிரத்தை, சற்றே ஆச்சார அனுஷ்டானங்கள் இருப்பவர்கள் மட்டும் இந்த யந்திர வழிபாடினை மேற்கொள்ள வேண்டும். யாரோ ஒருவர் யூடியூபில் எதையோ சொல்லிவிட்டார் என்று பல அன்பர்கள் அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு பல சங்கடங்களை அடைய பெற்று இருக்கிறார்கள். இது எந்த எந்திரமானாலும் அதை குருமுகமாக தான் துவங்க வேண்டும். காளியந்திரம் வழிபடும் மந்திரமும் இதுவரை யூடியூபில் யாரும் சரிவர சொல்லவில்லை. எல்லாம் தவறான வழிகாட்டுதல். இது நற்பலனுக்கு பதிலாக கஷ்டங்களையே விளைவிக்கும். சரி, செய்முறை என்ன? வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை உபாசனை ஆரம்பம் செய்யலாம். முதலாவதாக முதலாவது ஆக குல குருவின் ஆசியை பெற வேண்டும். அதாவது இன்றைய காலத்தில் அப்படிப்பட்ட குருமார்கள் எங்கும் காணப்படவில்லை. எல்லாம் பணம் ஈர்க்கும் போலிகளாகவே குவிந்து காணப்படுகிறார்கள். நான் சொல்வது பழங்கால ஜீவன் முக்தர். இவர்களது சமாதிகளில் ஒன்றை சென்று அவர் முன் விழுந்து கண்ணீர் சிந்துவதே குரு ஆசி பெறும் முறை. மாகாளி யந்திரம் படத்தில் காட்டியபடிதான் இருக்க வேண்டும். பூஜா பொருட்கள் விற்கப்படும் கடைகளில் இந்த யந்திரம் கிடைக்கும். இல்லை என்றால் படத்தை காண்பித்து ஆர்டர் செய்து வாங்கி வரலாம்.
அப்படி வாங்கி வந்தவுடன் அதை வெள்ளி அல்லது செப்பு தட்டில் வைத்து அதற்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். முதலில் கோமியம், பின் பால், பன்னீர், இளநீர், தேன், கடைசியாக சுத்தமான தண்ணீரில் அபிஷேகம் செய்ய வேண்டும். பின் மரத்தினால் செய்த பீடம் அல்லது வெள்ளியினால் செய்த பீடம் அதனுள் அப்படியே வைத்து கீழே ஒரு சிறு பட்டு துணியை வைத்து அதன் மேல் சிவப்பு அல்லது மஞ்சள் நிற பட்டு வஸ்திரம் கொண்டு மூடிவிட வேண்டும். பிறகு பிராண பிரதிஷ்டை செய்ய வேண்டும். இதற்கு புரோகிதர் உடன் இருப்பது சிறப்பாக அமையும். அன்பர்களே, எந்திரங்களை ஃப்ரேம் போட்டு மாட்டுவதோ தெய்வ திரு உருவப்படங்களை வைப்பது போல் செங்குத்தாக நிற்கு நிற்க வைப்பதோ கூடாது. ஆச்சாரிய மகா புருஷர்கள் யந்திர பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள் அல்லவா? அதேபோல் நாமும் செய்ய வேண்டும். பின் அதற்கு மேலாகவே புஷ்பம், குங்குமம், சந்தனம் போன்றவற்றை விடலாம். பட்டு துணியை அகற்ற வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. அதன் பின் ஒன்பது முறை தியான ஸ்லோகத்தை சொல்ல வேண்டும். பின்பு மாகாளி மந்திர ஜபம் குறைந்த பட்சம் இருபத்தி ஏழு முறை, ஐம்பத்தி நான்கு, நூற்றி எட்டு என்று முடிந்தவர்கள் தொடர்ந்து கொண்டே போகலாம். எண்ணிக்கை வைத்து கொள்வது அவசியம். இது பத்தாயிரம் ஐம்பதாயிரம் தாண்டிவிட்டது என்றால் கண்டிப்பாக பலன் கைமேல் தெரிய வரும். ஆனால் நீங்கள் கோரிக்கை ஏதும் வைக்க வேண்டாம். இதாக வேண்டும், வெளியூர் செல்ல வேண்டும், உத்தியோகம் நல்லபடியாக அமைய வேண்டும், இப்படியாப்பட்ட எந்த கோரிக்கையும் வைத்தல் கூடவே கூடாது. அன்பர்களே, முடிந்தால் நம்பிக்கை இருப்பின் பக்தி ஸ்ரத்தையுடன் இதை ஆரம்பித்து எல்லா சௌபாகியங்களையும் அடையப் பெறுவீர்கள் என்று உங்களை வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.